ஒப்பினி வரங்கொடம்மா பொன்னவளே நேரம்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kovai KATTUERUMBU. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பொன்னூத்தம்மன் மலைப்பகுதியில் தான் இருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் சிட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இதோட வியூ நம்ம எல்லா இடத்துலையும் கண்டிப்பாக தெரியும். இந்த இடத்து தொலாவி இன்னைக்கு நம்ம இங்கே வந்திருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா பன்னீர்மடை, அதாவது தடாகம் பன்னீர்மடை பகுதியில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா பொன்னூத்தம்மன் அப்படிங்கிற ஒரு அம்மன் வந்து வீட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மனை வந்து நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்ண வந்திருக்கிறோம். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல நம்ம விநாயகர் பெருமானை தரிசனம் பண்ணிக்கிட்டு.
டூ வீலரில் வந்து பார்க் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பித்தோம். சுமார் ஒரு எழுநூற்றம்பது மீட்ரு தாங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூழாங்கற்களும் சரளை மண்ணும் சேர்ந்த இடம் தான் இந்த இடம். கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. வயசானவங்க வந்தீங்கன்னா கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. மேலே ஏறி போய்கிட்டு இருக்கோம். பொன்னூத்தம்மன் கோயில் என்ட்ரன்ஸில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம் இப்போது. இந்த பொன்னூத்தம்மனோட வரலாறை பற்றி நான் சொல்கிறேங்க அப்படியே வீடியோவில், நீங்கள் அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்குங்க. சுமார் நானூற்றி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பொன்னம்மாங்கிற ஒரு பொண்ணு வந்து ஆடு மாடு மேய்க்கிறதுக்காக இந்த குருடி மலை பகுதிக்கு வந்திருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா வனவிலங்குகள் அச்சுறுத்தல் ஏற்பட்டு அந்த பொன்னம்மாங்கிற பொண்ணு ஒரு குகையில் போய் அடைக்கலம் தேடி இருக்காங்க. பொன்னம்மாவுக்கு அடைக்கலம் கொடுத்த அந்த சக்தி தேவி பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்குள்ளே அழைச்சிட்டு போய் வச்சு ரெண்டு வாரங்களுக்கு மேலாக பணிவிடை செஞ்சுருக்காங்க. பொன்னம்மா வந்து வீட்டுக்கு போக மறுத்துட்டாங்க. நான் இங்கேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்ல போக சக்தி தேவியும் சரி நீ இங்கேயே தங்கிக்கோன்னு சொல்லி வரமளிச்சிருந்தாங்க. ஒரு நாள் பொன்னம்மா தான் பெற்றோர்கிட்ட போய் கனவுல நான் இங்கே தங்கியிருக்கேன் வந்து என்னை வழிபட்டு செல்லுங்கன்னு சொல்ல போக ஊர் மக்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து பொன்னம்மாவை தரிசிக்கிறாங்க. அன்னையிலேருந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பொன்னம்மா அந்த சிறுமி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பொன்னூத்தம்மனா இங்கே வழிபட்டு வர்றாங்க. அப்பேற்பட்ட சிறப்புடைய பொன்னம்மாவை பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி தரிசனம் பண்ண வந்துகிட்டு இருக்கோம். இந்த பொன்னம்மா பார்த்தீங்கன்னா என்னென்ன விசேஷங்கள்ல நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பொன்னம்மாக்கு ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே சிறப்புங்க. ஏன் இந்த விஷயத்த நான் சொல்கிறேன்னா, பொன்னம்மா ஆடு மாடு மேய்க்கும் போது தான் இங்கே வந்து கடவுள்கிட்ட ஐக்கியமாயிருக்காங்க. அதனால் அந்த மக்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த பொன்னம்மாவை வழிபட்டு பொங்கல் வச்சு வழிபட்டு போகிறது வழக்கமாக இருக்குது. பொன்னம்மா அப்படிங்கிற பேர் பார்த்தீங்கன்னா நாள் படம் அருவி பொன்னூத்தம்மன் அப்படிங்கிறது இன்னைக்கு நிலச்சிருக்குதுங்க. பொன்னம்மா அப்படின்னா பொண்ணுன்னா கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் பார்த்தீங்கன்னா சிறுமின்னு அர்த்தம். அங்கே வந்து ஊத்து இருந்ததுனால நீரூற்று, ஊத்துனா நீரூற்று, அதனால் பொன்னூத்தம்மன் பெயர் இன்னைக்கு விளங்கிட்டு இருக்குங்க. பாருங்க, நிறைய பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் பண்ணி கீழே இறங்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கரடுமுரடான பாத்தி தாங்க. கூழாங்கற்களும் சரளை மண்ணும் நிறைந்த இடத்துல தான் நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோ கொஞ்சம் தூரம் நம்ம பயணம் பண்ணி மலை அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இந்த பொன்னூத்தம்மனோட அர்ச்சகர் இறைப்பணியாளர் தாத்தா பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காரு மேலே. இப்போ தான் நம்ம நேரமாகவே கோயிலுக்கு போயிட்டோம். தாத்தாவை வரவேற்கிறோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
ஆத்மா ஆத்மான வணக்கம்.
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
எனது பெயர் ஆர் வெங்கடேசன்.
வெங்கடேசன் ஐயா.
ஆமாங்க.
அம்மாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க ஐயா நமது நேயர்களுக்காக.
அம்மாவை பற்றி சொல்கிறதுக்கு கொஞ்சம் இளைப்பாறி சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஆ சரிங்க ஐயா. சரி, மேலே வந்து சொல்லுங்க ஐயா.
அப்படி அல்லது அந்த அம்மா வந்து நான் ஒன்பதாவது தலைமுறை.
ஆ சரிங்க ஐயா.
அப்போல்லாம் அந்த காலத்தில் படிப்பெல்லாம் ஏதுங்க, படிப்பு படிப்பு இருக்குது, இவங்கெல்லாம் டவுனுக்கு தான் போய் படிக்கணும்.
சரிங்க. சரிங்க ஐயா.
அந்த அளவுக்கு இல்லை, ஆடு மாடு மேய்ச்சா அவங்களுக்கு படிப்பு.
ஆ
இந்த அம்மா பெயர் பொன்னம்மா.
ஆ
ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு நரி மாட்டை பிடிக்க வந்துடுங்க.
ஆ ஆ ஆ சரிங்க ஐயா.
இதெல்லாம் எங்கள் தாத்தன் முப்பாட்டன் சொன்னது, அதே ரிப்பீட் தான் நானும் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
அப்புறம் நிறைய பார்த்து பயந்து அந்த குகைக்குள்ளே போய் ஐக்கியமாயிட்டாங்க.
ஆ ஆ ஆ சொல்லுங்க ஐயா.
எங்க குகைக்குள்ளே போய் ஐக்கியமாயிட்டாங்க.
ஆ சரிங்க ஐயா.
அவங்கெல்லாம் பெற்றோர்கள் எங்கடா குழந்தை காணோம் இந்த மாதிரி அப்படின்னு தொலாவி இருக்காங்க.
ஆ ஆ ஆ சரிங்க ஐயா.
அப்போல்லாம் தைரியசாலிகாச்சே, ஒவ்வொரு முத்தை ரெண்டு ரெண்டு முத்தை
ஆ ஆ
சாப்பிட்றவங்களாச்சே.
ஆ
ஏன் தொலாவி பதினோரு மணி ஆயிடுச்சு, ஒற்றை அடி பாதை தான்.
ஆ
இப்போ தற்சமயம் தான் இந்த நூற்றி எட்டு படிக்கட்டு கட்டியிருக்கோம்.
சரிங்க ஐயா. ஆ
இன்னும் வே வழி வேலையெல்லாம் செய்யணும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
அப்புறம் வந்து
உள்ள என்னென்ன தெய்வங்கள் இருக்குங்க ஐயா உள்ள?
கணவரை போய் நான் இங்கே இருக்கேன் வந்து பூஜிச்சுக்கோங்க, அம்மாவோட பூ வந்து பூஜிச்சுக்கோங்கன்ட்டு அவங்க சக்தி காலம் போய் பெற்றோருக்கு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க ஐயா. ஆ ஆ
காவலா எங்கேயும் தொலாவுறதாம்மா உங்களை எங்களுக்கு தெரியாது, அப்போ நான் வர்றேன் காலையில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க. ஆ ஆ ஆ ஆ
ஒரு பச்சை சாரி வெள்ளை ஜாக்கெட்டு போட்டு போய் வாசல்ல நின்றுருந்துருக்காங்க.
சரிங்க ஐயா. ஆ ஆ ஆ ஆ
வாங்கம்மா, அம்மா இருக்கிற பக்கம் குழந்தை இருக்கிற பக்கம் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க.
ஆ ஆ ஆ
எல்லாம் இதெல்லாம் வந்தாச்சு.
ஆ
வீட்டுக்கு நீங்கள் இப்படி திரும்புறதுக்குள்ள அவங்க மறந்துடுறாங்க மறந்துடுறாங்க.
மறைஞ்சிடுறாங்க.
அப்ப இருந்து அப்போ சுயம்பு.
ஆ ஆ
அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழிச்சு தான் அந்த பிரதிஷ்டை பண்ணுறாங்க.
ஆ ஆ
இதான் சிறப்பு. பெண்களுக்கு உகந்த கோயில், ஆண்களுக்கும் தான் உகந்த கோயில்.
சரிங்க சரி. குழந்தை வரம் வேண்டி இங்கே நிறைய பேர் வர்றதாக நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டுதாக நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம்.
நீங்க சரியான கேள்வி.
ஆ
அந்த கேள்வி வந்து அவங்க வந்து வேண்டிட்டு போனவங்கெல்லாம் வர்றவங்கெல்லாம் அஞ்சு வருஷம் இல்லை, பத்து வருஷம் இல்லை, குழந்தைங்க பதினஞ்சு வருஷம் இல்லை, பதினேழு வருஷம் இல்லை அப்படின்ட்டு தான் வர்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
அம்பாள் நல்லா வேண்டிக்குவாங்க.
Okay okay.
வேண்டிட்டு போனாங்க அவங்களுக்கெல்லாம் வரம் கொடுத்துருக்கு, அருள் கிடைத்துள்ளது.
சரிங்க. ஓகேங்க. நேரில் வந்து உள்ள சந்திக்கிறேங்க உங்களை நான்.
ஆ நல்லது.
இப்போ நம்ம கோயில் வளாகத்துக்குள்ளே நெருங்கி உள்ளே வந்துகிட்டு இருக்கிறோம். இந்த ஆலமரம் தான் கோயிலுடைய கணக்கு. விநாயகர் பெருமானை வணங்கிக்கிறோம். இவ்வளோ தூரம் படியேறி வர்றதுலாம் சின்ன டயர்டு தான், இருந்தாலும் விநாயகர் பெருமானோட அருளாசியோட எப்படின்னா நம்ம தொடங்குறோம்.
அக்காவே வைக்கலாமா? மான் பவா.
கோயில் அர்ச்சகர் பார்த்தீங்கன்னா காலையில் நேரமாக வந்தவங்களுக்கு பிரசாதங்கள் வாங்கிட்டு இருந்தாருங்க. நான் போய் அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வீடியோ பண்ணவே ஆரம்பித்தேன். இதோ அந்த காட்சியை நான் இணைச்சிருக்கேங்க.
முன்னோர்கள் செய்த தர்மத்தினால் நாங்கள் எங்களது வாரிசுகள், உற்றார் உறவினர்கள் அனைவரும் நலமாக இருக்க.
விநாயகரை வணங்கிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மண்டபம் இருக்குங்க, அன்னதான மண்டபம். அமாவாசை பௌர்ணமி நாட்களில் மட்டும்தான் இங்கே வந்து அன்னதானங்கள் நடக்கிறதாக சொல்லியிருந்தாங்க அந்த பெரியவர். இப்போ நம்ம அப்படியே பொன்னூத்தம்மனை தரிசனம் பண்ண போய்கிட்டு இருக்கோம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் கணுவா இடையர்பாளையத்திலிருந்து பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொன்னூத்தம்மனோட தீர்த்தம் எடுத்துட்டு அவங்க கோயிலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க கூட வந்து நம்ம ஒரு சில விஷயங்கள் பே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம். இந்த தீர்த்தம் எந்த கோயிலுக்குமே எடுத்துட்டு போறீங்க?
இடையர்பாளையத்தில் முனியப்பன் செல்லம் செல்லாண்டியம்மன் கோயிலுக்குங்க கும்பாபிஷேகம் வச்சுருக்கோங்க.
அங்கே திருவிழா சாட்டியிருக்காம இப்போ கும்பாபிஷேகத்துக்காக எடுத்துட்டு போயிருக்கீங்க. வருஷம் வருஷம் நீங்கள் வந்து இங்கே வழிபடுறது வழக்கமாக இருக்காமா?
கோயில் வந்து பதினெட்டு வருஷம் ஆச்சுங்க கோயில் ஆரம்பிச்சு. இப்போ வந்து கும்பாபிஷேகம் பதினெட்டு வருஷம் கழிச்சு இப்போ கும்பாபிஷேகம் மறுபடி கும்பாபிஷேகம் பண்ணுறோம்.
சரிங்க. உங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள் அம்மா, வாழ்த்துக்கள்.
நன்றி.
நம்ம கும்பாபிஷேக தேதியை மட்டும் ஒரு சில நாள்.
அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களுமே இடையர்பாளையம் முனியப்பசாமி செல்லாண்டியம்மன் கோயில் கும்பாபிஷேக விழா நடைபெறுது. எல்லாருமே வாங்க.
நன்றிம்மா. பொன்னூத்தம்மனோட நம்ம கோபுர தரிசனம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு இருபது படிக்கட்டுகள் கீழே இறங்கி போய் இந்த அம்மனை தரிசிருக்கிறோம். இப்போ சூரிய வெளிச்சத்தில் இந்த அம்மனோட கோபுரம் பாருங்கள், எந்த அளவுக்கு அழகாக நமக்கு காட்சி தருதுன்னு பார்க்கலாம். இங்கே இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா வனத்துறை வந்து அறிவிச்சிருக்காங்க, மது தீப்பற்றக்கூடிய பொருட்கள் கொண்டு போகக்கூடாது, பாலித்தீன் பொருள் கொண்டு போகக்கூடாது. மாலை மூன்று மணியோட முடிஞ்சுதுங்க இங்கே என்ட்ரன்ஸ்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு இருபது படிக்கட்டுகள் கீழே இறங்கணும்னா நம்ம போய் அம்மனை தரிசனம் இருக்கும்.
இந்த குகை கோயிலில் தான் அம்மன் இருக்காங்க. வாங்க போய் தரிசனம் பண்ண இருக்கலாம்.
முதல்ல போய் பார்த்தீங்கன்னா அரச மர விநாயகரை சுற்றி நான் வழிபட்டு வந்தேன். ரொம்ப பெரிய மரம் தாங்க இது.
இந்த அரச மர விநாயகரில் பார்த்தீங்கன்னா தொட்டில் கட்டி வழிபட்டால் குழந்தை வரம் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லி இந்த பெரியவர் நமக்கு சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் நிறைய நம்ம இணையதளங்களை படித்த உண்மையான தகவலாக தான் இருக்குது. வாங்க பிள்ளையாரை தரிசனம் பண்ணிக்கிட்டு அம்மனை இப்போ தரிசனம் பண்ணால் நம்ம போய்கிட்டு இருக்கோம். இங்கே சிவபெருமான் வீட்டு இருக்காருங்க, ஆஞ்சநேயர் இருக்காரு. நம்ம பிறகு தரிசனம் செய்ய இருக்கிறோம்.
ஏதோ பொன்னுத்தம்மனுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. அடுத்தது நம்ம உள்ளே போக போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகலான பாதை, சக்தி வாய்ந்த தெய்வத்தை நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். ரொம்ப குறுகலான பாதை தாங்க இது. ஒருத்தர் உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணலாம். ஏதோ நான் உள்ளே போய்கிட்டு இருக்கேன் பாருங்கள். ரொம்ப குறுகலாக ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது எனக்கு. நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணலாம். இதோ அந்த அற்புதமான காட்சி. பொன்னுத்தம்மனை நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பொன்னுத்தம்மன் பார்த்தீங்கன்னா சுமார் நானூற்றி ஐந்து ஆண்டுகளாக இங்கே வந்து அருள் பாலிக்கிறாங்க. சுயம்பவாக இருந்தாங்க. இந்த மக்களெல்லாம் ஒன்று சேர்த்தி வச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அம்மனா விக்கிரகத்தை ரெடி பண்ணி நமக்கு காட்சி அளிக்கிறாங்க.
நண்பர்களே பாருங்கள், இந்த இடத்துல இருந்து தான் ஊற்று தண்ணி வந்து நமக்கு வந்துட்டு இருக்குது. இது நிறைஞ்சு தான் வெளியில் வந்துட்டு இருக்குது. இந்த காட்சி தான் நம்ம பார்க்க அவ்வளோ தூரம் வந்திருந்தோம். அம்மாவோட சிறப்பான தரிசனம் வாங்கிக்கிட்டோம். பொன்னுத்தம்மா தாயே, எல்லா வல்லம் இறைவா, எல்லாரையும் காப்பாற்றுவீராக. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நந்தி பெருமானும் இருக்கார். அம்மன் சுயம்பமாகவும் இருக்காங்க. திருமேனி உருவமாகவும் இருந்து வழிபட்டுட்டு வர்றாங்க இந்த ஊர் மக்கள். அம்மாவை தரிசனம் பண்ணதில் ரொம்ப சிறப்பு. கன்னிமார் சாமிக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இங்கே மஞ்சளால் அபிஷேகம் பண்ணி
குலதெய்வம் குலதெய்வம்.
எங்களுக்கு குலதெய்வம் அது.
குலதெய்வமாக இருக்காம இவங்களுக்கு.
எங்களது அறுபதாவது கல்யாணம் திருமண நாளை முன்னிட்டு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வேண்டி எங்கள் குலதெய்வம் கன்னிமார் சாமிக்கு முதல்ல படைச்சிட்டு அப்புறம் மற்ற கோயிலுக்கெல்லாம் ப பண்ணலான்ட்டு கன்னிமாருக்கு அபிஷேகம் பண்ணி பூ பாவாடை சாத்தி புஷ்பமெல்லாம் அலங்காரம் பண்ணி பத்திரிக்கை வச்சு முதல்ல கன்னிமார்கிட்ட எங்கள் குலதெய்வத்துக்கிட்ட சம்மதம் வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு மற்ற கோயிலுக்கு போயிட்டுருக்கோம்.
அபிஷேகம் பண்ணி ஆசீர்வாதம்.
நன்றி சார், நன்றி நன்றி.
இனி ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, பொன்னுத்தம்மனுக்கு நேர் முன்னாடி இருக்கிற அந்த பூவரச மரத்தில் தான் நிறைய பேர் வந்து தொட்டில் கட்டி வழிபட்டுருக்காங்க. நம்ம அப்படியே படிக்கட்டு ஏறி மேலே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் இருப்பார். நிறைய பேர் இந்த விநாயகரை வணங்குறதில்ல. நம்ம அவரையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே வழுக்குப்பாறையை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இதோ நம்ம கொஞ்சம் தூரம் வழுக்குப்பாதையில் மேலே போய்கிட்டு இருக்கோம்.
அது சாமி கும்பிட வந்திருக்கோம்.
யானைகள் வந்து அடையாளம் பாருங்கள் நண்பர்களே. இங்கே யானையோட ரத்தி இருக்குது பாருங்கள். இதோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா குருடி மலையோட அந்த அற்புதமான காட்சி தாங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த வழுக்குப்பாறை மேலே ஏறி வந்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இந்த கண்கொள்ளா காட்சி பார்க்கறதுக்கு இந்த கோடை விடுமுறையை பயன்படுத்திக்கிங்க நண்பர்களே.
பேருந்து வசதி பார்த்திங்கன்னா வாரப்பாளையத்து வரைக்கும் மட்டும்தான் இருக்குதுங்க. நீங்கள் மேலே வரும்போது தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஏன்னா தண்ணி வந்து இங்கே வசதி கம்மியாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோயிலில் வந்து நிறைய விக்கிரகங்கள் இருக்குது. இதோ முருகப்பெருமான் காட்சி தராரு, நம்ம உள்ள தரிசனம் பண்ணிக்கிட்டோம். என் அப்பன் சிவபெருமானும் காட்சி தராரு இந்த இடத்துல. இந்த இடத்துல இனியொரு விநாயகரும் இருக்கார், அவரையும் தரிசனம் பண்ணிக்கிட்டோம். சிவபெருமான் இங்கே வந்து பிரதோஷ கால பூஜை நடைபெறுதான்னு கேட்டேன், மறுத்துட்டாங்க. அது போக பார்த்திங்கன்னா இங்கே ஆஞ்சநேயரும் நமக்கு காட்சி தராரு. நான் என் அப்பன் சிவபெருமான்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு மனசார இருந்து வேண்டிக்கிட்டு அங்கேருந்து நான் வெளியில் வர ஆரம்பித்தோம். வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா நவகிரக சன்னதியில் சாமி கும்பிட்டு எங்களோட பயணம் இனிதே நிறைவேறணும்னு சொல்லி வேண்டி வெளியில் வந்தோம்.
நம் நவகிரகத்தையும் வழிபட்டுட்டு வீடு திரும்ப ஆரம்பிக்கிறோம். அம்மாவை தரிசனம் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப குறுகலான பாதையில் உள்ள போய் தரிசனம் பண்ணி வந்தோம். ரொம்ப சிறப்பாக இருந்தது. நண்பர்களே, உங்களுடைய கருத்துக்களை அப்படியே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் தர்ற ஆதரவில் தான் நாங்கள் முன்னேறிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணி வீடியோ பாருங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. ஓம் நமச்சிவாய.